வெயிலின் கொடுமை தாங்க முடியவில்லை எவ்வளவு தூரம் நடந்து வந்து எனக்கு பசியின் கொடுமையும் தாங்க முடியவில்லை ஒரே தாகமாயிருக்கிறது எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்பனே தாத்தா தாத்தா அங்கே இருந்து வந்து தாத்தா கடைசியாக இந்த உயிரெண்டு உடல் எங்க விட்டு நீங்கும் போது நீங்கும் நீங்க முன்பு நான் ஒரு தீத்தம் ஆட வேண்டி இருக்கிறது குமரி தீர்த்தம் ஆட போகிறேன் குமரி தீத்தமா அது என்ன தீர்த்தம் ஆமாம் பள்ளி அது உனக்கு போக போக புரியும் இப்பொழுது எனக்கு பசியாக இருக்கிறது காடு வா என்கிறது வீடு போவோம் என்கிறது இந்த நிலையில் பசியால் மேல் மேலேந்தே பள்ளி தயை புரிவாய் பள்ளி ஏதாகும் தருவாயின் ஏக தையை புரிவாய் எந்த நந்தி இந்த நன்றி செய்திரு சீக்கிரம் கொண்டு வா வள்ளி வள்ளி பசிக்கிறது சீக்கிரம் சீக்கிரம் தண்ணி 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 வள்ளி தாகம் தீந்து விட்டது பாசியும் தீந்து விட்டது தாகம் தீந்தன் நன்னமே இப்போ மோகம் பிறந்தது சொன்னமே தாகம் தீந்தன் நன்னமே இப்போ மோகம் பிறந்தது சொன்ன எல்லாம் பயம் இல்லையா இல்லை அப்ப புலி புலியா புலி என கூட்ட நண்பர் அப்படி என்றால் வள்ளி சிங்கம் யானைக்கு தான் பயம் என்றாய் இப்ப சிங்கத்துக்கு பயப்படுற வள்ளி நரகாペருஹா முருகா நரகா அலgqlgen முருகனிடம் மாசைவிக்கே அவனன்கு